ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து எட்டாம் திருமொழி முதல் பாசுரம். இது பார்த்தன்பள்ளி பாசுரம். நாயிகா பாவத்தில் பாசுரத்தை பார்க்கலாம். ரொம்ப அருமையான பாசுரம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கவள யானை கொம்புசித்த கண்ணனென்னும் காமரு சீர் குவளை மேகம் அன்னமேனி கொண்ட கோன் என் ஆனை என்னும் தவளமாட நீடுநாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும் பவளவாயாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கவள யானை கொம்புசித்த கண்ணனென்னும் காமரு சீர் குவளை மேகம் அன்னமேனி கொண்ட கோன் என் ஆனை என்னும் தவள மாட நீடுநாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும் பவளவாயாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஒரு அம்மா பாசுரம் மாதிரி இருக்கு பாருங்க. பவளவாயாள் என் மடந்தை, பவளம் போன்ற அதரத்தை உடைய என்னுடைய பெண் என்ன பண்ணுறா? கவள யானை கொம்புசித்த கண்ணன் என்னும், கவளம் கவளமாக உணவு அருந்துகிற யானை, அதான் கவள யானை. கொம்புசித்த குவலையாபீடத்தை சொல்கிறார். கவலையார் கவள யானை கொம்புசித்த கண்ணன் என்னும் அர்த்தமாகுது. காமரு சீர் குவளை மேகம் அன்னமேனி கொண்ட கோன் என் ஆனை என்னும். காமரு சீர் எல்லாராலும் ஆசைப்படும்படியாக இருக்கிறவன் அவன். குவளையைப் போன்றவும் மேகத்தை போன்றவும் மேனியை உடையவன். அவனுடைய உடல் நிறம் அப்படி இருக்குது. திருமேனியோட நிறம் எப்படி இருக்குது? குவளை மலர் போலவும் மேகம் போலவும் இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. குவளை மே காமரு சீர் குவளை மேகம் அன்னமேனி கொண்ட கோன், இப்படியான திருமேனியை கொண்ட அவன் ஒரு கோன், அவன் ஒரு அரசன். என் ஆனை என்றும் எனக்கு ஆணை போல் துணை நிற்பவன், யானையைப் போல துணை நிற்பவன் என்றும் இந்த பொண்ணு சொல்கிறது. தவளமாட நீடுநாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும். தவளம்னா வெள்ளையாக இருக்கிற மாடங்கள் நிறைந்த திருநாங்கூர் கஷேத்திரத்தில் இருக்கிற தாமரையாள் கேள்வன் ஸ்ரீயப்பதி லக்ஷ்மியநாதன் என்னும் பார்த்தன் பள்ளி பாடுவாளை. இவ்வாறாக பார்த்தன்பள்ளி என்கிற திவ்ய தேசத்தை என்னுடைய பெண் பாடுவாள். அர்த்தம் வருது உங்களுக்கு? அர்த்தம் பண்ணிக்கிற போது பவளவாயாள் என் மடந்தை அங்கேருந்து ஆரம்பிச்சு கவள யானை கொம்புசித்த கண்ணன் என்னும் காமரு சீர் குவளை மேகம் அன்னமேனி கொண்ட கோன் என் ஆனை என்னும் தவளமாட நீடுநாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும் பார்த்தன் பள்ளி பாடுவாளை. இவ்வாறு அந்த திவ்யதேசத்தை பாடுவாள் என்னுடைய பெண். பாசுரம் முழுசாக படிச்சலாம் இருக்கிறபடி கவள யானை கொம்பொசித்த கண்ணன் என்னும் காமரு சீர் குவளை மேகம் அன்னமேனி கொண்ட கோன் என் ஆனை என்னும் தவளமாட நீடுநாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும் பவளவாயாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.